நம்ம என்னதான் பேரம்பேத்திகளுக்கு சத்தானது கொடுத்தாலும் அவங்க ஹெல்த்தி வர மாட்டேங்குது, உடம்பு வர மாட்டேங்குதுங்க. அதுக்காக தான் இப்போ ஒன்று தயார் பண்ண போகிறேங்க. நல்லா முளப்பு கட்டின ராயிங்க. முளப்பு கட்டின ராகியை ரெண்டு நாள் நெகிழில் காய வச்சு எடுத்துக்கலாம். முளப்பு கட்டின ராகியை நெகிழில் வச்சு காய வச்சு எடுத்தாச்சு. பாதாம், முந்திரி, பிஸ்தாவாக வறுத்துக்கலாம். சுக்கு, ஏலக்காய், மக்கானா, அது கூடயே ட்ரை டேட்ஸு, கொக்கோ பவுடர், பனக்கற்கண்டு, இது எல்லாத்தையும் அரைச்சி ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி ஜலிச்சு எடுத்தாச்சு. அரைச்சி வச்ச பவுடரை மேலால நெய் ஊற்றி லட்டு பிடிச்சிக்கலாம். ஹெல்த்தியான முளைப்பு கட்ட ராகி லட்டு ரெடி. சுவையான லட்டு ரெடிங்க. குழந்தைகள் பெரியவங்க மட்டும் எல்லாரும் விரும்பி சாப்பிடலாங்க. இது சாக்கோ பவுடர் இருக்கிறனால குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் பாலுங்க ஒரு ஸ்பூன் கலந்து குடிச்சுக்கலாங்க. இத்தனை ப்ராசஸ் நம்ம பண்ணி காய வச்சு அரைச்சி எடுக்கிறதுக்கு டைம் இழுக்குங்க. அதுக்காகவேங்க Fit and Foodலிங்க முளைப்பு கட்ட ராகி சாக்கோ மால்ட் பவுடருங்க. இவங்க பேஜை கொடுக்குறங்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லாமே சூப்பர்.